அனைவருக்கும் வணக்கம். விடுதலை எனது பிறப்புரிமை என்று ஓங்கி ஒலித்த திலகரனுடைய வரியை சொல்லி, அவருடைய அந்த வரிக்கு இணங்கவே இன்றைய நாள் இப்பதிவை இடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்திய விடுதலை நாள். 79ஆம் ஆண்டிற்குரிய விடுதலை நாளை இந்தியா கொண்டாடி வருகிறது. இந்த நாளில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2015ஆம் ஆண்டு இப்பொழுது புதுவை அருங்காட்சியகமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 70 வஉசி வீதியில் தனி ஒருவனாக இந்த அருங்காட்சியக பரப்பில் மிக விரைவாக நடந்து கொண்டும் பலவற்றை எண்ணி திட்டமிட்டு கொண்டும் இருந்த நாள் எனக்கு நினைவு வருகிறது. இதே நாள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு. என்ன காரணம் என்றால், 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் நாள் எனக்கிடப்பட்ட கடிதம். அந்த கடிதம் எது தொடர்பாக வந்ததென்றால், புதுச்சேரியினுடைய கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரியின் தலைமை நீதிமன்றமாக இருந்த நீதிமன்ற கட்டடத்தில் இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியகம் என்று ஒன்றை ஏற்படுத்துவதற்காக இந்தியாவினுடைய பண்பாட்டு அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், எனக்கு கொடுத்த வேண்டுகையை நினைவுபடுத்த இந்த செய்தியை பற்றி பேசுகிறேன். 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் நாள், த ஈவ் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்திய விடுதலை நாளுக்கு முன் நாள் எனக்கு ஒரு வேண்டுகை விடப்பட்டது என்பதை இந்த நேரம் புதுச்சேரி மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும். புதுச்சேரியினுடைய தலைமைச் செயலக கட்டடம் போன்ற மிக வலிமை வாய்ந்த அரசு கட்டடங்களும், புதுச்சேரியில் இயங்கக்கூடிய நிறுவனங்களுக்குரிய சிறந்த நிறுவனங்களுக்குரிய கட்டடங்களும், புதுச்சேரியின் வரலாற்று அடையாளங்களாக விளங்கக்கூடிய கட்டடங்களும் அமைந்திருக்கின்ற அந்த கடற்கரை ஓரத்தில் புதுச்சேரியின் ஒரு எளியவனான எனக்கு புதுச்சேரியினுடைய நிலையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அடையாளத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு எனக்கு கிட்டியது என்பதை நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். 2015ஆம் ஆண்டு எனக்கு விடுக்கப்பட்ட ஒரு வேண்டுகோள், ஒரு ரிக்வெஸ்ட் அடிப்படையில் நான் மிகப்பெரிய முயற்சி எடுத்து மிகப்பெரிய மிகப்பெரிய தோல்விகளை எல்லாம் கடந்து மிகப்பெரிய அவமானங்களையும் இழிவுகளையும் சுமந்து மிகப்பெரிய போராட்டங்களையும் துயரங்களையும் மேற்கொண்டு நான் அடைய முடியாத பல துயர நிலைகளையும் சொல்ல முடியாத துயர நிலைகளையும் என் மனதிற்குள்ளேயே இறுக்கிக் கொண்டு மிக எளிமையாக சிரித்து கொண்டு இந்த ஊரில் வலம் வந்து கொண்டிருந்தேன். 10 ஆண்டுகள் கடந்து போய்விட்டன. ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய உழைப்பினுடைய செயல்பாட்டில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடிப்படையாக வைத்து இயங்கிக் கொண்டு வளர்த்தெடுத்திருக்கிறேன் என்ற உறுதியோடு உங்கள் முன் என்னால் பேச முடிகிறது. 2015ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம், இந்தியாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் எனக்கு விடுத்த ஒரு வேண்டுகோளை இந்த இடத்தில் நினைவுபடுத்துவதற்கு முன்பு 2013ஆம் ஆண்டு பிரான்சினுடைய குடியரசுத் தலைவர் என்னுடைய இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியக திட்டத்தை விரும்பியும் அது பற்றியான செய்தியை மகிழ்வுடனும் ஏற்றுக்கொண்டு எனக்கு நன்றி கடிதம் ஒன்றினை அனுப்பியிருப்பதை நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாகத்தான் இந்திய அரசாங்கத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சரினுடைய கடிதம் எனக்கு கிடைத்தது. அதே ஆண்டு தற்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு நா. அரங்கசாமி ஐயா அவர்களை பார்த்து ஒரு வேண்டுகை கடிதத்தை நான் கொடுத்திருக்கிறேன். இந்த இடத்தில் புதுவையினுடைய ஒரு வரலாற்று சிறப்புடைய இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியகம் அமைப்பதற்கான வேண்டுகை நான் பெற்றிருக்கிறேன், அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று ஒரு வேண்டுகையை மாண்புமிகு முதலமைச்சர் நா. அரங்கசாமி ஐயா அவர்களிடம் நான் 2015ஆம் ஆண்டு கொடுத்திருக்கிறேன். 10 ஆண்டுகள் கடந்து விட்டன. கட்டடம் வேறு நிலைக்கு நீதியரசர்களுடைய தங்குமனையாக மாறிவிட்டது. 2017ஆம் ஆண்டு புதுச்சேரியினுடைய கடற்கரையோரம் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்க கட்டடத்திற்கும் எனக்கு ஒரு வேண்டுகோள் வந்ததை நான் மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். பயோனியர் மெமோரியல் மியூசியம் என்று நான் விடுத்த செய்தியை ஏற்றுக்கொண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், இந்தியாவினுடைய பண்பாட்டு அமைச்சகம் எனக்கு மீண்டும் ஒரு வேண்டுகையை கொடுத்திருக்கிறது. 2015இல் வந்த வேண்டுகை அடுத்து 2016இல் மற்றும் ஒரு வேண்டுகையும், 2017இல் மீண்டும் ஒரு மூன்றாவது முறை ஒரு வேண்டுகையும் கொடுக்கும் பொழுது கலங்கரை விளக்க கட்டடத்தையும் சேர்த்தே எனக்கு கொடுத்திருக்கிறது. 2016ஆம் ஆண்டுதான் அருங்காட்சியகத்திற்கென திட்டமிட்டு ஒரு அறக்கட்டளையை பதிவு செய்து புதுச்சேரியில் மிக பல நூற்றுக்கணக்கான சிறப்பான செயல்களை முன்னெடுத்து நடத்தி இருக்கிறேன். இது நாள் வரையில் என்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எந்த ஒரு செயற்பாட்டையும் நானாக முன்வந்து செய்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எந்த வகையான அக விளம்பரங்களும் புற விளம்பரங்களும் என்னுடைய நிலையில் ஏற்படுத்திக் கொள்ளாது முழுமையாக இந்த அருங்காட்சியக செயல்பாடுகளுக்காகவே நான் உழைத்து வந்திருக்கின்ற நிலையை என்னை கேள்வி கேட்கக்கூடியவர்களால் அறிந்து கொள்ள முடியும். எவ்வகையான கேள்விகளையும் என்னுடைய நிறுவன தொடர்பாகவும் என்னுடைய செயல்பாடுகள் தொடர்பாகவும் எதிர்கால தொடர்பாகவும் நான் என்னென்ன வேலைகள் செய்திருக்கின்றேன் என்று கேள்வி கேட்டால் ஒழிய என்னுடைய உழைப்பு யாருக்கும் விளங்காது. 2015ஆம் ஆண்டு நான் இந்த புதுச்சேரி மாநில அரசினுடைய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நான் கொடுத்த வேண்டுகைக்கு அடுத்தபடியாக எவ்வகையான வேண்டுகையும் எந்த ஒரு அரசியலாளரிடமும் நேரடியாக சென்று இது வேண்டும் என்று கேட்டு பெற்றதில்லை. ஆனால் 14 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஒப்புதலை 2017ஆம் ஆண்டு இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியகம் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டடத்தில் அமைய வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுக்காக 14 சட்டமன்ற உறுப்பினர்களிடம் சென்று நான் கையெழுத்து பெற்றிருக்கிறேன். அதில் என்ஆர் காங்கிரஸ், காங்கிரஸ், திமுக, சுயேச்சை என்று பலரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இதை நான் ஒரு விளம்பரத்துக்காகவோ பெருமைக்காகவோ சொல்லவில்லை. இந்த மண்ணுக்குரிய, இந்த மக்களுக்குரிய வரலாற்றை மேம்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செயலை நான் முன்னெடுத்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் தானாக முன்வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் எனக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று நான் எண்ணியிருந்த நாட்கள் பல. ஆனால் அதற்கான விடை மிகச் சுழியமாகவே இருக்கிறது.
நான் இதை குறைபட்டு சொல்லவில்லை. என்னுடைய நூற்றுக்கணக்கான செய்திகள் செய்தித்தாள்களில் வந்த பின்னரும் கூட இந்த அரசு அது பற்றியான கேள்விகளையும் அதற்கான ஊக்கத்தையும் எனக்கு தரவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோடே இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். 10 ஆண்டுகள் பொறுத்திருந்தேன். இனியும் பொறுத்திருக்க வாய்ப்பில்லை. காரணம், எனக்கான எளிய செயல்பாடுகளிலிருந்து நான் வலிய செயல்பாடுகளை உருவாக்கி பல வகையான தொல்லைகளையும் துயரங்களையும் கடந்து 10 ஆண்டுகள் நிறைந்து விட்டன. இந்த பயணம் 14 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்டது. 10 ஆண்டுகள் இந்த நிறுவன கட்டமைப்புக்காகவே நான் செலவிட்டிருக்கிறேன். இந்த புதுச்சேரியினுடைய நகரத்தில், இந்த புதுச்சேரியினுடைய நகரப்பகுதிக்குள் இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியகம் ஒன்றினை ஏற்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய முயற்சிக்கு இப்பொழுது இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு அரசு கட்டிடத்தை 5 ஆண்டுகள் அல்லது 10 ஆண்டுகளுக்கு எனக்கு ஒரு ஒத்திகைக்கு, ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு கொடுக்குமானால் ஒரு அருமையான உலகத்தரம் மிக்க அருங்காட்சியக கட்டமைப்பை, செயல்பாட்டை என்னால் செயல்படுத்த முடியும். புதுச்சேரியின் அரசினுடைய நிலைகளில், பல நிலைகளில் நான் ஒத்திசைந்து பல செயற்பாடுகளில் நான் ஈடுபட்டு செயலாற்றி இருக்கிறேன். இதை சொல்வது எதற்காக என்றால், அரசு நிலைகளுக்கு எதிராக என்னுடைய அருங்காட்சியக செயல்பாடுகளை நான் செய்தவன் அல்ல. புதுச்சேரியினுடைய அரசு நிலைகளுக்கு உடன்பட்டு, புதுச்சேரியினுடைய செயல்பாடுகளுக்கு உடன்பட்டு பல சிறப்பு செயல்களை புதுச்சேரி அரசுக்காக நான் செய்திருக்கிறேன். இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்டர் என்று அழைக்கப்படுகின்ற உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா ஐயா அவர்கள் புதுச்சேரிக்கு வருகை தரும் பொழுது, பாரதி நினைவு அருங்காட்சியகத்திற்கு அவர் வருகை தரும் பொழுது அவருக்கு பண்பாட்டு உதவியாளராக, பண்பாட்டு வழிகாட்டியாக நான் நின்றிருக்கிறேன். அது மட்டுமல்லாது இந்தியாவினுடைய 75வது விடுதலை ஆண்டினை கொண்டாடுவதற்கு அமைக்கப்பட்ட குழுவில், புதுச்சேரி அரசினுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி என்று சொல்லப்படக்கூடிய குழுவில் நான் செயல்பட்டிருக்கிறேன். பல நிலைகளில் இந்த அரசுக்கு துணையான பல செயல்களை முன்னெடுத்து நான் அறிவுறுத்தி இருக்கிறேன். பல நிலைகளில் துணையும் செய்திருக்கிறேன். எப்பொழுதும் செய்து வந்து கொண்டிருக்கிறேன், செய்து வருவேன்.
எனக்கு என்று ஒரு திட்டம், நான் எடுத்துக்கொண்ட திட்டம், பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டம், இந்திய அரசால் 3 முறை எனக்கு வேண்டுகோள் செய்யப்பட்ட திட்டம் இந்த நகரத்தில் அமைய வேண்டும் என்ற முயற்சிக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் நா. அரங்கசாமி ஐயா அவர்களுடைய நிலையில் உருவாக்கி தரப்பட வேண்டும். அவருடைய செய்திக்கு, அவருடைய செவிக்கு என்னுடைய செய்தி கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற உள்ளழுத்தத்தோடே எனக்கு ஒரு அழைப்பு. இது தொடர்பான கேள்விகள் என்னிடம் முன்னிறுத்த பெற்றால் முறையாக நான் விளக்கிச் சொல்ல முடியும். ஆனால் அரசியல் சூழல்களில் நான் என்னை முன்னிறுத்தி கொண்டு நான் இன்ன வேலை செய்திருக்கிறேன், நான் இதற்காக உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று சொல்வதற்கு கூட எனக்கான சூழல் இல்லை. ஏனென்றால் எந்த வகையான அரசியல் நிலையோடும் கலக்காமல் தான் இந்த 15 ஆண்டும் உழைத்திருக்கிறேன். அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த புதுச்சேரியினுடைய வரலாறு, இந்த புதுச்சேரியினுடைய மக்களுடைய வரலாறு, இந்த மண்ணினுடைய வரலாறு மிக எளிய நிலையில் பேசப்படுவது அல்ல. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து புதுச்சேரி மக்களுக்கும் தொடர்புடைய, பிரான்சுக்கும் பிரெஞ்சு பேசக்கூடிய பல தேசங்களுக்கும் தொடர்புடைய நிலையில் வலுவாக உருவாக்கப்பட வேண்டியது என்பதை உணர்ந்து நான் செய்து கொண்டிருக்கின்ற முயற்சிக்கு இந்த அரசு துணை நிற்க வேண்டும் என்ற உள்ளுணர்வுடன் இந்த விடுதலை நாளில் நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். இந்த நாள் ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய நாளாக நான் கருதுகிறேன். என் உள்ளார்ந்திருந்த செய்தியை இந்த புதுச்சேரி மக்களுக்கும் புதுச்சேரி அரசுக்கும் புதுச்சேரி அரசினுடைய செயற்பாட்டாளர்களாக விளங்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த செய்தி கடத்தப்படும் என்பதை உண்மையாக நம்புகிறேன். மேலும் இந்த அருங்காட்சியகம், புதுவை அருங்காட்சியகம் என்றொன்றை நான் 8 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறேன். 2016ஆம் ஆண்டு ஒரு அறக்கட்டளை இதற்காக பதிந்து 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் புதுவை அருங்காட்சியகம் என்றொன்றை தொடங்கி நடத்தி வருகிறேன். இந்த அருங்காட்சியகம் ஒரு வாடகை கட்டிடத்தில் ஏராளமான இடர்பாடுகளுக்கு இடையில் நடந்து வருகிறது. ஆயிரக்கணக்கான நூல்களை சேர்த்திருக்கிறேன். மிக அருமையான வரலாறை சொல்லக்கூடிய நூல்களை சேர்த்து ஒரு நூலகம் ஒன்றை 2013ஆம் ஆண்டு உருவாக்கியிருக்கிறேன். இரண்டிற்கும் வாடகை கட்டடங்களாக இருக்கக்கூடிய சூழல் நான் அமைத்திருக்கின்ற நிலையில் நான் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் உரிய செய்திகளையும் தாண்டி இந்தோ பிரெஞ்சு அருங்காட்சியகம் என்றொன்று புதுச்சேரி நகரத்தில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றொன்றை உங்கள் முன் வேண்டுகையாக வைக்கிறேன். 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகமும் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை அருங்காட்சியகமும் மிகச்சிறந்த செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறது. 2013ஆம் ஆண்டு எனக்கு வாழ்த்திட்ட பிரெஞ்சு குடியரசுத் தலைவருக்கு அடுத்து 2020ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக, பிரெஞ்சு குடியரசுத் தலைவராக இருந்த மக்ரோன் அவர்களும் எனக்கு வாழ்த்திட்டிருக்கிறார் என்று புதுச்சேரி மக்களுக்கும் பிரான்சில் வாழக்கூடிய புதுச்சேரி சொந்தங்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஏராளமான வாழ்த்துக்களை என்னால் பெற்றிட முடியும். ஆனால் என்னை நான் வெளிப்படுத்திக் கொள்ள, முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் முனையவில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு தேவை பிறந்திருக்கிறது. இனி நான் செய்ய வேண்டியது இந்த உலக நிலைகளில் பேசப்பட வேண்டும். இந்த உலக நிலைகளிலிருந்து எனக்கு துணை கிட்ட வேண்டும். நான் வலுவாக இந்த நிறுவன கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற உள்ளன்போடு இந்த வேண்டுகையை உங்களுக்கு வைக்கிறேன். இந்த 15 ஆண்டுகளில் நான் இழந்தவைகள் ஏராளம். பல்லாயிரக்கணக்கான நிகழ்வுகளை, பல வகையான ஈடுபாட்டு உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு இருந்திருக்கிறேன். என்னுடைய சொந்த ஊரிலேயே நான் ஒரு அகதியைப் போல இங்கு வாழ்ந்து வருகிறேன். ஒரு அகதி தன்னுடைய உள்ளுணர்வுடன் தன் நாட்டுக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக என்ன செய்வானோ அதைத்தான் நான் இத்தனை ஆண்டுகளும் செய்திருக்கிறேன் என்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். எத்தனையோ நிலைகளை கடந்து வந்த எனக்கு ஏதாவது ஒரு வகையில் அரசு துணை நிற்குமானால் மிகச்சிறந்த செயற்பாடுகளை என்னால் முன்னெடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு விடுதலை நாள் வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.